இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து மலமெல்லாம் வந்து எப்படின்னா, அவங்க என்ன உணவு சாப்பிட்றாங்க. இப்போ உள்ள மலம்லாம் வந்து துர்நாற்றம், அருவருப்பான நாற்றம்லாம் ஏற்படுதில்ல. ஆனால் அவங்க இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்க? பெரும்பாலும் பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. பச்சையான உணவுகள், காய்கறிகள், பழங்கள், அவங்க பச்சையாக சாப்பிட்றதுனால அவங்க வெளியேற்றுகிற அந்த மலக்கழிவு வந்து அதிக துர்நாற்றம் வந்து அதில் இருக்காது. துர்நாற்றங்கிறதே அதிகமாக இருக்காது. இன்றைக்கி வந்து நாம் வந்து மசாலா உணவுகள், சமைத்த உணவுகள், செத்துப்போன உணவுகள், சமைத்து சாகடிக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் வந்து அதில் மசாலா சேர்த்து உப்பு சேர்த்து ரொம்ப கமகம மணத்தை, செயற்கையான மணத்தை ஏற்படுத்தி செயற்கையான மணமுடைய செயற்கையான உணவுகள், இதை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆல்ரெடி அது ஏற்கனவே செத்து போச்சு, வேக வச்சு அதை சாகடித்து தான் நம்ம சாப்பிட்றோம். செயற்கையான டேஸ்ட்டை உப்பு போட்டு சேர்த்து அப்புறம் அதை நம்ம சாப்பிட்றோம். இந்த உணவுகளை சாப்பிடும்போது வெளியேறுகிற மலக்கழிவுங்கிறது எப்படின்னா துர்நாற்றம் உடையதாகவும் அருவருப்பானதாகவும் இப்போ இருக்குது. இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்களுடைய உணவு முறையே மாறுது. உணவு முறையே வந்து மாறுது. எப்படி? பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள், அருகம்புல், அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை, புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள், பச்சை கிழங்குகள், பச்சை பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி அவங்க சாப்பிட்றதுனால அவங்க அவங்க வெளியேற்றுகிற அந்த கழிவு, மலக்கழிவு என்பது அதிக நாற்றம் என்பது இருக்காது. அதில் வந்து அது ஒரு நாற்றம், அருவருப்பான நாற்றத்திற்கு அங்கே வாய்ப்பே இல்லை. அருவருப்பான நாற்றம் என்பது அங்கே ஏற்படவே ஏற்படாது. அதனால் வந்து அங்கே எல்லாமே திறந்த வெளி கழிப்பிடம் தான். அங்கே வந்து மூடிய கழிப்பிடம் கிடையாது. இயற்கை வேலிகளால் நான்கு புறமும் வந்து மரங்களால் நேராக வளரக்கூடிய மரங்களை வரிசையாக நட்டு அது ஒரு சுவர் மாதிரி எழுப்பி அதற்குள்ள திறந்த வெளி கழிப்பிடங்களில் அவங்க கழிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும் வீட்டில். அப்புறம் பொது கழிப்பிடமும் இருக்கும். பொது கழிப்பிடமும் இருக்கும். அதனால் என்னென்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்களுடைய உடம்பு முதல்ல இந்த உணவுகளில் நச்சுத்தன்மை இருக்காது. நம்ம மசாலா உணவுகள், உப்பு போட்டு சமைக்கிறது, உடம்புல இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது உடம்புல நச்சுத்தன்மை ஏற்படும். நச்சு வந்து தேங்கி, கழிவுகள் தேங்கி அல்லது தேங்கலைன்னா கூட உடம்புல வந்து நச்சுத்தன்மை ஊடுருவும். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க பச்சையாக சாப்பிட்றாங்க. பச்சையாக சாப்பிடும்போது அதில் வந்து துர்நாற்றம் அடிக்காது, அருவருப்பான தன்மை என்பது நிலவாது. அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும்.